வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி சித்தூர் bus stand to V I T college போகிற ரோட்ல பழைய காட்பாடியில் பாபா அமைச்சிருக்கு. எப்போ வந்தாலும் என்ன வண்டிக்குன்னு கால் பண்ணிட்டு இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்றோம். நிறைய வண்டி கொடுத்துருங்க. போன வாரம் மட்டும் பதினோரு வண்டி கொடுத்துருக்கோம். நியூ அப்டேட்ல ஒரு சில வண்டி இருக்கு. என்னென்ன வண்டி வந்திருக்குன்ட்டு அப்டேட் பண்றோம். தரமான வண்டி மட்டும் தாங்க கொடுப்போம். பாலா கார்ஸ்ல எப்போ வந்தாலும் தரமா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், சேஸ் நல்லா இருக்கணும், பாடி லைன் தெளிவா இருக்கணும், எல்லாமே ஏசி ஒர்க் ஆகணும், பக்காவா புக்கிலேருந்து பேப்பர்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இருந்தால் மட்டும் தான் வியாபாரம் பண்ணணும். அது மாதிரி வண்டி தான் நிறைய கொடுத்துருக்கோம். போன வாரம் மட்டும் பதினோரு வண்டி கொடுத்துருக்கோம். ஆறு ஏழு வண்டி டீலர் கொடுத்துருக்கோம், மற்ற கஸ்டமர் கொடுத்துருக்கோம். விஸ்டா போட்டிருந்தோம், அந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டோம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட்டில் போ காமிக்கிறோம். இப்போ பாருங்க, நம்மகிட்ட ஈக்கோ வந்துருங்க. ஆல்ரெடி ஒரு ஈக்கோ போட்டோம். அது போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய கஸ்டமர் ஈக்கோ கேட்டிருந்தீங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ விடி நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு வாணியம்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, பன்னெண்டு கிட்ட வண்டி எடுத்திருக்காரு. ஒரே ஓனர் வண்டி தான். மூணு ஓனரோ நாலு ஓனரோ எல்லாம் கிடையாது. பாலாகார்ஸ்ல எப்பவுமே ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதிகபட்சம் மூணு ஓனருக்கு மேலே இதெல்லாம் கொடுத்ததே கிடையாது. இது ஒரே ஓனர்ல இருக்கு. வண்டி தரமா இருக்கு. பியூர் பெட்ரோல் இருக்குங்க. நாலு டயருமே பக்காவா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கா இருக்கு. செட்டு ஒர்க்கிங்கு. வண்டி சீட் கவர்லேருந்து லெதர் சீட் கவர்லேருந்து வண்டி நான் செம்ம குவாலிட்டி இருக்குங்க. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி இப்போ தான் வந்தது. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ரன் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வேலை சொல்லிட்டு பாருங்க. இது கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாரு. கேரியர் எக்ஸ்ட்ரா பம்பர் பம்பர் வண்டி தரமா இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டென்ட் கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா கேட்டாரு. சார் அவ்வளோ போவா சார்னு சொல்லியிருக்கோம். நேரில் வாங்க. நி- முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியும் பண்ணி தரலாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா இந்த வண்டி பண்ணி தரேன். ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. ஏன்னா கஸ்டமர் கேட்டது ரெண்டே முக்கால் ரூபா, நம்ம சொல்லிடுறது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். தரமான வண்டிங்க. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ரெக்கார்டு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபுல் வீடியோ காமிச்சிடலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. கிரே கலரு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு தான். கேரியர் பம்பர் வண்டி தரமாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலே ஒரு லக்ஸரியான வண்டி. அந்த அடிபட்டு ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த அடிபட்டு வேலை பார்த்த வண்டி, பெயிண்ட் ஆன வண்டி அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தரமாக இருக்கு பாருங்க. கேரியர் பம்பரோட இருக்கு. நிறைய கஸ்டமர் அந்த ஈக்கோ போட்டிருந்தோம், அது கொடுத்துட்டோம். உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த வண்டிக்கே நிறைய என்கொயரி, நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஈக்கோன்னு. இப்போ அப்டேட்ல வந்திருக்குங்க நமக்கு. உடனே வீடியோ பண்ணுறோம். இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணலங்க. உடனே அப்டேட் பண்ணியிருக்கோம். தரமான வண்டிக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எண்பதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. நேரில் வாங்க. ஏசிலேருந்து எல்லாமே தரமாக இருக்குங்க. லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க, குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. கஸ்டமர் நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. அந்த பாருங்கள், போஸ்ட்லாம் கூட பாருங்கள். அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்கள். அந்த கம்பெனி பேஸ்ட் பாருங்கள், தரம் அப்படியே இருக்குது. ஹச்எஸ்லாம் ஒரிஜினாலிட்டி இருந்தால் மட்டும் தாங்க கொடுப்போம். தரமாக இருந்தால் மட்டும் தான் பாலாகாசில் எப்போவுமே இவ்வளோ வீடியோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ரெக்கார்டு, தரமான வண்டிங்க. குறைஞ்ச விலையில கொடுத்துருங்க. ரெண்டே முக்கால் ரூபா கேட்டார் கஸ்டமர். சார் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். நேரில் வாங்க. நீங்கள் எத்தனை போட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி தரமாக இருக்குது. பேபி ஷீட்லேருந்து எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இந்த பாருங்கள், வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி அந்த குவாலிட்டியில் இருக்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. பாலா கார்ஸில் ஒரு குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். தரமான வண்டிங்க வந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க, என்ன வண்டிக்கு வரேன்னு கேட்டாங்க. என்ன நம்ம போட்டோமா அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் வந்து திரும்பி போகாதீங்க. ஆல்ரெடி ஒரு மாருதி ஈக்கோ போட்டிருந்தோம், நிறைய கஸ்டமர் வந்து திரும்பி போனீங்க. அதனால இந்த வண்டி வந்திருக்கு, அப்டேட்டில் வந்திருக்கு பாருங்கள், லைவாக பாருங்கள். அந்த கிராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி துரு பிடிச்சது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி சுத்தமான வண்டி தாங்க வீடியோ பண்ணிட்டுருக்கோம். வண்டி தரமாக இருக்குது. டாப்பெல்லாம் கூட பாருங்கள், க்ளீனாக இருக்குது. இந்த பேபி ஷீட்டெல்லாம் கூட பாருங்கள், கஸ்டமர் லெதர் இருக்குது. ஷீட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் போட்டிருக்காங்க. சென்டர் சீட்டு, ஃப்ரண்ட் சீட்டு, ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தாராளமாக அந்த வண்டியில் பயணிக்கலாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க, தரமான வண்டிங்க தான். எல்பிஜி கிடையாதுங்க. நிறைய கஸ்டமர் எல்பிஜியான்னு கேட்குறீங்க, எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. பாலா கார்ஸில் ஒரு குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். தரமான வண்டிங்க தான் வந்திருக்கு. என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு தனித்தனியாக வீடியோ பண்ணுறேங்க. இந்த வண்டி இப்போ அப்டேட்டில் இருக்குது, மாருதி ஈகோ. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது நம்ம குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு எண்பதுக்கு யாரும் கொடுக்கலங்க. தாராளமாக நீங்கள் எல்லா வண்டியை செக் பண்ணுங்கள். மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம சிங்கிள் ஓனர் கொடுக்குறோங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க இந்த வண்டியில், அப்படியே சொல்லிடுறோம். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு தரமான வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. இந்த வண்டி நிற்குமான்றது டவுட்டு தான். உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். நம்ம வீடியோ பண்ணோமா அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும், வண்டி கொடுத்துட்றோம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து தாராளமாக நீங்கள் கையோட ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்கார்பியோ அப்டேட்டில் வந்திருக்குங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி ஒன் இயர் இன்சூரன்ஸோட இருக்குது. அது புக்கு வந்தோமே தனியாக அப்டேட் பண்ணுறோம். தரமான வண்டிங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வாங்க. ஜென் எஸ்டிலோ, மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருங்க. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் இருக்குது. கஸ்டமர் அப்படியே சேல் பண்ணி கொடுன்னு தான் விட்டுருக்காரு. மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐ ஆப்ஷனு. வண்டி பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது. இது டீட்டெயில் வந்துருங்க, நாளைக்கு வந்துடும் தரோம். ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா இண்டிகா, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு நியூ பிராண்ட் டயரு. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க டாடா இண்டிகா, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அடுத்து பாருங்கள் டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரல இருக்குது. நாலுமே அலாய்வீல் தான், touch screen set, reverse camera எல்லாமே இருக்கும். வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பது ஒன்று இதெல்லாம் கேட்டிருக்காரு. ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸடாக அந்த வண்டி பண்ணி தரோம். நேரில் வந்து பாருங்கள். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window சென்ட்ரலாக வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குது. எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துலாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள்.
நிறைய கஸ்டமர் வந்து ஐ டென் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்ட ஐ டென்லாம் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வந்திருக்கு. சில்வர் கலரு ஸ்போர்ட்ஸ் மாடல், ரெண்டாயிரத்தி டாப் எண்டு மாடல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, back wiper, நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. தரமாக இருக்குது. இந்த வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. இது நைட்டு நாளைக்கு தனியாக வீடியோ பண்ணுறோம். ஆல்டோ, மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள். எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். பாலாகாசில் இருக்கிற வண்டிங்கெல்லாம் வீடியோ பண்ணிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.